Pamban T V.
Pamban T V நேயர்கள் அனைவருக்கும் பாம்பன் சாமிகள் ஆசிரமம் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
ஓம் விக்னேஸ்வராய நமக. மம குலதேவதாமுனியப்ப சுவாமியே நமக. மாத்ருதேவோ நமக, பித்ருதேவோ நமக, ஆச்சாரிய தேவோ நமோ நமக. ஸ்ரீ பாம்பன் சுவாமிகள் திருவடி சரணம். பேரன்புமிக்க பாம்பன் டிவி நேயர்களுக்கு ஜோதிடர் எம் முத்துச்சாமியின் இனிய வணக்கங்கள். அன்பர்களே, இன்றைய தினம் நிகழும் மங்களகரமான ஸ்ரீ சார்வரி வருடம் மார்கழி மாதம் பதினான்காம் தேதி இருபத்தி ஒன்பது பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபது இன்றைய கிழமை செவ்வாய்க்கிழமை. திதி பௌர்ணமி திதி. யோகம் சுப்பிரம் பிராமியம் இணைந்த யோகங்கள். கரணம் பத்திரையும் பவமும் இணைந்த கரணங்கள். நட்சத்திரம் மாலை ஆறு மணி வரை மிருகசீட நட்சத்திரம், அதன் பிறகு திருவாதிரை நட்சத்திரம். அனுச நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டம தினமாகவும், சித்திரை அவிட்டம் திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் வேதை தினமாகவும் அமையும். நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை, பகல் பதினோரு மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. இன்றைய தினம் ராகு காலம் மதியம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. யமகண்டம் பகல் ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. குளிகை மதியம் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
மேம்பர்களே, இன்றைய தினம் தாராபலத்திலே சுப யோக பலன்களை அடையக்கூடிய நட்சத்திரங்களாக மாலை ஆறு மணி வரை மிருகசீரிட நட்சத்திரத்துக்கு சதயம், பூரட்டாதி, ரேவதி, பரணி, ரோஹிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் மாலை ஆறு மணி வரை சுப யோக பலன்கள் நிறைய கிடைக்கும். திருவாதிரை, புனர்பூசம், ஆயில்யம், பூரம், அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் மாலை ஆறு மணி வரை சுப பலன்கள் கிடைக்கும். சுவாதி, விசாகம், கேட்டை, பூராடம், திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் மாலை ஆறு மணி வரை மத்தியம பலன்கள் கிடைக்கும்.
அன்பர்களே, உத்திரட்டாதி, அசுபதி, கார்த்திகை, மிருகசீரிட நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் மாலை ஆறு மணி வரை நிதானமான போக்கை கடைபிடித்தால் நிம்மதியான ஒரு தன்மையை இன்றைய தினம் அடையலாம். பூசம், மகம், உத்திரம், சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் மாலை ஆறு மணி வரை கவனமாக செயல்பட்டு இனிய நாளாக மாற்றுங்கள். அனுசம், மூலம், உத்திரடம், அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் மாலை ஆறு மணி வரை கவனமாக எச்சரிக்கையுடன் செயல்பட்டு இனிய நாளாக மாற்றுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
அன்பர்களே, இன்றைய தினம் மார்கழி மாதத்து பௌர்ணமி. இரவு அனைத்து சிவாலயங்களிலும் ஸ்ரீ நடராஜ பெருமானுக்கு அபிஷேக ஆராதனைகள் சிறப்பாக நடைபெறும். இன்றைய தினம் மேசராசி அன்பர்களே, மிகப்பெரிய யோகத்தையும் லாபத்தையும் அடைவதற்கான வாய்ப்புகள் இன்றைய தினம் உங்களுக்கு கிடைக்கும். தனஸ்தானத்தில் அமர்ந்திருந்த சந்திர பகவான் இப்பொழுது மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய வளர்ச்சி பாவத்திலே பயணிக்கின்றார். யோகமும் லாபமும் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். பணப்புழக்கம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளும், தொழில் வியாபாரத்தில் சிறந்த முன்னேற்றம் அடையக்கூடிய யோகங்களும், உடல் நலம் சீராக இருக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு இதனால் ஒரு முயற்சிக்குரிய நன்னாளாக அமையும். மங்களகரமான விஷயங்கள் பேசுவதற்கும் மங்களத்திற்கு செல்வதற்குமான சுபமான நாளாக இந்நாள் அமையும். இளைஞர்களுக்கு இந்த நாள் ஒரு உத்வேகத்தை கொடுத்து ஒரு பணியினை சிறப்பாக செயல்படுத்துவதற்கான சுப நாளாக இந்நாள் அமையும். குழந்தைகளுக்கு யோகமான நன்னாள். பெண்களுக்கு இந்த நாள் ஒரு யோகத்தையும் லாபத்தையும் புதிய முயற்சி செய்வதற்கான பாக்கியத்தையும் தரக்கூடிய இனிய சுப நாளாக அமையும். ரிஷபராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு தனஸ்தானத்திலே சந்திர பகவான் அமர்ந்திருப்பது லாபமும் யோகமும் கலந்த கலப்பு பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். பணப்புழக்கம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். உடல் நலம் சிறப்பாக இருக்கும். கணவன் மனைவி வழி உறவுகளால் ஏற்பட்ட லாபங்கள் இன்னும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும். மங்கள யோகங்கள் பேசுவதற்கும் மங்களங்களை செய்வதற்குமான விசேஷமான நாளாக இந்நாள் அமையும். உத்தியோகஸ்தர்களுக்கு ஒரு சிறப்பான நன்னாளாக அமையும். தொழில் வியாபாரம் இன்னும் சிறந்து விளங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இளைஞர்களுக்கு உத்வேகத்தையும் லாபத்தையும் நண்பர்கள் அல்லது கூட்டாளிகளால் தரக்கூடிய லாபத்தை அடையக்கூடிய நன்னாளாக அமையும். குழந்தைகளுக்கு யோகம் கிடைக்கும். பெண்களுக்கு கணவர் அல்லது கணவர் வழி உறவுகளால் உங்களுக்கு லாபம் கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. உறவு சம்பந்தப்பட்ட உறவினர்களால் உங்களுக்கு லாபங்களே கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த நாள் ஒரு சுபமான நன்னாளாக அமையும்.
மிதுன ராசி அன்பர்களே, தனாதிபதி குடும்பாதிபதியாகிய சந்திர பகவான் உங்கள் ராசியிலே அமர்வது சர்வ நிச்சயமாக பணப்புழக்கத்திற்கு ஒரு நல்ல நாளாக அமையும். கடன், கொடுக்கல் வாங்கல் அல்லது பண சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால் இந்த நாளிலே அதை சரி செய்வதற்கான வாய்ப்புகள் இருந்தால் நல்ல ஒரு பலனை உங்களுக்கு கிடைக்கும். பணப்புழக்கம் யோகத்தை தரும். உடல் நலம் சிறப்பாக இருக்கும். தொழில் வியாபாரங்கள் சிறந்து விளங்கக்கூடிய ஒரு நல்ல சுபமான நாளாக உங்களுக்கு அமையும். உத்தியோகஸ்தர்களுக்கு ஒரு சிறப்பான எதிர்பார்ப்புகளை கூடிய சுபமான விஷயங்களை உங்களுக்கு செய்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். மங்கள யோகங்கள் சிறப்பாக இருக்கும். இளைஞர்களுக்கு உங்கள் கையில் தான் இருக்கிறது என்பது போல ஒரு சிறப்பான செய்தியும் ஒரு யோகத்தையும் தரக்கூடிய நன்னாளாக இந்நாள் உங்களுக்கு அமையும். குழந்தைகளுக்கு யோகமே கிடைக்கும். பெண்களுக்கு இந்த நாள் ஒரு வரப்பிரசாதமான சுபமான நாளாக அமையும். சில நேரங்களில் தேவையில்லாத சில சர்ச்சைகள் அல்லது குழப்பங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலுமே யோகத்தை தரப்படு தரக்கூடிய வாய்ப்புகள் இந்த நாளிலே உங்களுக்கு கிடைக்கும். ஆகவே இந்த நாள் உங்களுக்கு ஒரு மத்தியமத்தை கடந்த சுப நன்னாளாக அமையும். கடகராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு ராசிநாதன் விரயஸ்தானத்தில் அமர்ந்திருந்தாலும் முற்பகுதியில் உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தையும் லாபத்தையும் தரக்கூடிய செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரத்தில் அமர்ந்திருப்பது யோகமும் லாபமும் கலந்த கலப்பு பலன் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். குழந்தைகளால் யோகமும், அதாவது மங்களகரமான செய்திகள் பேசுவதற்கும் அதனை செயல்படுத்துவதற்குமான இனிய நன்னாளாக உங்களுக்கு அமையும். தொழில் ரீதியாக உங்களுக்கு ஒரு சிறப்பான எதிர்காலத்தை ஏற்படுத்தி கொடுப்போம் கொடுப்பதற்கான ஒரு அடிப்படையான நாளாக அமையும். உடல் நலம் சிறப்பாக இருக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு எதிர்பார்த்த ஒரு செய்திகளெல்லாம் உங்களுக்கு இனிதாக சுபமாக கிடைக்கும். மங்கள யோகங்கள் கிடைக்கும். இளைஞர்களுக்கு இந்த நாளிலே தொழிலுக்கான முயற்சி அல்லது புதிய ஒரு முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டீர்களே ஆனால் இந்த நாள் உங்களுக்கு கை கொடுத்து உதவக்கூடிய சிறப்பான நன்னாளாக அமையும். குழந்தைகளுக்கு ஒரு யோகமான நாள். பெண்களுக்கு இந்த நாளிலே மனதில் என்னென்ன விஷயங்கள் நினைத்திருக்கிறீர்களோ அவையெல்லாம் அதாவது சுபமாக நடைபெறுவதற்கு ஒரு துவக்கமான நன்னாளாக இந்த நாள் உங்களுக்கு அமையும். ஏனென்றால் செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரத்தில் அமர்ந்திருக்கும் பொழுது உத்வேகமும் லாபமும் கிடைத்து சிறப்பான பலன்களை இந்த நாளிலே நீங்கள் அனுபவிக்கலாம். சிம்மராசி என்பதே, உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்து அதிபதி ஒன்பதாம் இடத்து அதிபதியாகிய செவ்வாய் பகவானின் நட்சத்திரத்திலே சந்திர பகவான் அமர்ந்திருப்பது, அதுவும் லாபஸ்தானத்திலே அமர்ந்திருப்பது தாய் வழி உறவுகளாலும் வீடு வண்டி வாகன சேர்க்கைகளும் பொதுமக்களுடைய தொடர்புகளாலும் உங்களுக்கு சிறந்த நல்ல பலன்கள் கிடைக்க காத்திருக்கிறது. பணப்புழக்கம் அதிகரிக்கும். உடல் நலம் சிறப்பாக இருக்கும். தொழில் வியாபாரங்கள் இன்னும் லாபத்தையும் யோகத்தையும் தருவதற்கான வாய்ப்புகளே கிடைக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு தொழில் ரீதியாக அல்லது வேலையாட்கள் ரீதியாக லாபங்களே கிடைக்க காத்திருக்கிறது.
குழந்தைகளுக்கு ஒரு இனிய நாளாக அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இளைஞர்களுக்கு இந்த நாளிலே முயற்சி செய்தீர்களானால் இன்னும் லாபத்தையும் யோகத்தையும் அடையக்கூடிய பொன்னான வாய்ப்புக்கு ஒரு நல்ல நாளாக அமையும். பெண்களுக்கு மனதிலே நினைத்த விஷயங்களெல்லாம் மங்களகரமாகவும் அல்லது உங்களுக்கு திருப்திகரமாகவும் அமையக்கூடிய வாய்ப்பு என்றால் இந்த நாள் தான். இந்த இனிய நன்னாளை பயன்படுத்தினால் சுபமான யோகங்களும் லாபங்களும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக உங்களுக்கு அமையும். சிம்மராசி என்பவர்களுக்கு இந்த நாள் ஒரு வரப்பிரசாதம் நாள் என்றே சொல்ல வேண்டும். கன்னிராசி என்பவர்களே, உங்கள் ராசிக்கு ஜீவனஸ்தானத்திலே சந்திர பகவான் அமர்ந்திருக்கின்றார். பொருளாதாரத்திலும் சரி, பணப்புழக்கத்திலும் அல்லது கடன் சார்ந்த விஷயங்களிலும் உங்களுக்கு லாபமே இந்த நாளிலே கிடைக்க காத்திருக்கிறது. தொழில் வியாபாரங்கள் சற்று அலைச்சலையும் மன உளைச்சலையும் கொடுத்தாலும் இன்னும் ஒரு லாபங்களும் யோகங்களும் இந்த நல்ல நாளிலே உங்களுக்கு கிடைக்கும். உடல் நலம் சிறப்பாக இருக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த பல சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான சுப யோகங்களை அனுபவதற்கான பாக்கியங்களும் யோகங்களும் இந்த நாளிலே உங்களுக்கு கிடைக்கும். மங்கள யோகங்கள் பேசுவதற்கும் மங்களங்களை செய்வதற்குமான இனிய நன்னாளாக அமையும். இளைஞர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த பல விஷயங்களெல்லாம் இந்த இனிய நன்னாளிலே உங்களுக்கு சுபமாக கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. இந்த நாளை பயன்படுத்தினால் இன்னும் ஒரு முயற்சிக்கான ஒரு திருநாளாக அமையும். குழந்தைகளுக்கு ஒரு மத்தியமமான நாள். பெண்களுக்கு, அதுவும் குறிப்பாக தொழில் வியாபாரம் அல்லது உத்தியோகம் செய்யும் பெண்களுக்கு அதன் ரீதியாக உங்களுக்கு சிறு சிறு குழப்பங்களும் அல்லது இடையூறுகளும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். இருந்த போதிலும் அதை சரி செய்தால் இன்னும் லாபத்தையும் யோகத்தையும் அடையக்கூடிய ஒரு பசுமையான நாளாக கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு கிடைக்கும். முயற்சி திருவினையாக்கும் இந்த யோகம் கன்னிராசி அன்பர்களுக்கு, குறிப்பாக பெண்களுக்கு லாபத்தையே கொடுக்கும். துளாராசி அன்பர்களே, பாக்கிய ஸ்தானத்திலே சந்திர பகவான் அமர்ந்திருக்கின்றார். சகல யோகமும் பாக்கியமும் மங்கள செய்திகளும் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. பணப்புழக்கம் அதிகரிக்கும். கணவன் மனைவி வழி உறவுகளால் ஏற்பட்ட விரிசல்கள் எல்லாம் மாறி நிம்மதியான தன்மையும் கடந்த இரண்டு மூன்று நாட்களாக இருந்த சிரமங்களெல்லாம் மாறி இன்னும் சுபமான யோகத்தை அடைவதற்கான ஒரு மகிழ்ச்சிகரமான நன்னாளாக துளாராசி என்பவர்களுக்கு கிடைக்கும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். உடல் நலம் சிறப்பாக இருக்கும். தொழில் வியாபாரம் நீங்கள் எதிர்பார்ப்பது போல் நல்ல லாபத்தை தருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. உத்தியோகஸ்தர்களுக்கும் இந்த நாள் ஒரு பொன்னான நாளாக அமையும். இளைஞர்களுக்கு முயற்சி செய்தால் வெளிநாடு, வெளிமாநிலம், தூரதேச பயணங்கள் செல்வதற்கான ஒரு நல்ல நாளாக உங்களுக்கு அமையும். குழந்தைகளுக்கு யோகமான நாள். பெண்களுக்கு இந்த நல்ல நாள் உங்களுக்கு பல பசுமையான விஷயங்களையும் அல்லது ஒரு புதுமையான பல விஷயங்களை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பதற்கான நல்ல சுப நாளாக உங்களுக்கு அமையும். ஆகவே இந்த நாளை நீங்கள் பயன்படுத்தினால் கணவன் வழி உறவுகளாலும் குடும்ப ரீதியாகவும் பணப்புழக்கத்திலும் உங்களுக்கு நல்ல நிம்மதியான தன்மையை தருவதற்கு ஒரு சுப நன்னாளாக துளாராசி அன்பர்களுக்கு, குறிப்பாக பெண்களுக்கு அமையும்.
விருச்சிக ராசி அன்பர்களே, நிதானம், பொறுமை, கவனம் இவையெல்லாம் இந்த நாளிலே உங்களுக்கு தாரக மந்திரமாக இருக்க வேண்டும். இந்த நல்ல நாளிலே சிறு சிறு சலசலப்புகள் அல்லது டென்ஷன், படபடப்பு இவைகளெல்லாம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. பணப்புழக்கத்தை கவனமாக கவனித்துக் கொள்ளுங்கள். உடல் நலனில் கண்டிப்பாக அக்கறை செலுத்தியே ஆக வேண்டும். தொழில் வியாபாரம் சிறு மந்தமாக இருந்தாலும் பிற்பகுதியில் உங்களுக்கு லாபத்தை தருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஆகவே இந்த நாளை நீங்கள் நிதானமாக கடந்து செல்லுங்கள். உத்தியோகஸ்தர்களுக்கு பலவிதமான டென்ஷன் அல்லது பணிச்சுமை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. நிதானமான போக்கை கடைபிடித்தால் இந்த நாள் உங்களுக்கு சுப நன்னாளாக அமையும். மங்கள விஷயங்களை இந்த நாளில் ஒத்தி வைத்தால் நலம் தரும். இளைஞர்களுக்கு தேவையில்லாத சில குறுக்கீடுகளும் அல்லது வண்டி வாகனங்களால் சில பிரச்சனைகளும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. நிதானமாக நடந்து இந்த நாளை இனிய மங்களகரமான நாளாக மாற்றுங்கள். பெண்களுக்கு கணவன் அல்லது கணவன் வழி உறவுகளால் சிறு சிறு குழப்பங்களும் குடும்ப ரீதியாக சில பாதிப்புகளும் எடுப்பதற்கு ஏற்படுவதற்கான ஒரு நாளாக அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆகவே கவனமாக இருந்து கொள்ளுங்கள். உடல் நலனில் கண்டிப்பாக அக்கறை செலுத்துங்கள். இந்த நாளை இறைவனுடைய ஆசீர்வாதத்தை பெற்று சிறப்பான நாளாக நீங்கள் மாற்றிக்கொள்ளுங்கள். தனுசு ராசி என்பதே, எதிர்பார்த்த நன்னாள் பொன்னாள். இந்த நாளிலே கணவன் மனைவி வழி உறவுகளாலும் அல்லது அவர்களாலுமே உங்களுக்கு லாபமும் யோகமும் கிடைக்க காத்திருக்கிறது. இந்த நல்ல நாளை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பணப்புழக்கம் அதிகரிக்கும். உடல் நலம் சிறப்பாக இருக்கும். தொழில் வியாபாரத்தில் முன்பு இருந்த சுணக்க நிலைகளெல்லாம் மாறி இன்னும் லாபத்தை அடையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு ஒரு நன்னாள் பொன்னாள். மங்கள யோகங்கள் பேசுவதற்கும் அதை செயல்படுத்துவதற்குமான இனிய பொன்னாளாக இந்நாள் அமையும். இளைஞர்களுக்கு ஒரு உத்வேகத்தையும் லாபத்தையும் கொடுத்து இன்னும் ஒரு சிறப்பான பயணத்தை நோக்கி செல்லக்கூடிய நன்னாளாக உங்களுக்கு அமையும். குழந்தைகளுக்கு யோகம் உண்டு. பெண்களுக்கு கணவர் அல்லது அவர்கள் வழியிலால் ஏற்பட்ட சில குழப்பங்கள் எல்லாம் மாறி உங்களுக்கு லாபத்தையும் யோகத்தையும் அல்லது நீங்கள் எதிர்பார்த்த பல சுபமான விஷயங்களையும் தருவதற்கான நன்னாளாக இந்நாள் அமையும். இந்த நாளை பயன்படுத்தினால் வரும் நாட்களெல்லாம் உங்களுக்கு ஒரு சுபமான நாளாக அமைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. மகர ராசி என்பதே, சற்று பொறுமை அல்லது நிதானம் இவையெல்லாம் இந்த நாளிலே நிச்சயமாக நீங்கள் கடைபிடிக்க வேண்டியது. காரணம், சனி பகவான் உங்கள் ராசியிலே அமர்ந்திருப்பது மட்டுமல்ல, செவ்வாயின் நட்சத்திரத்திலே சந்திர பகவான் ஆறாம் இடத்தில் அமர்ந்திருப்பது மனக்குழப்பத்தையும் பண ரீதியான சில தாக்கங்களையும் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் உண்டு. உடல் நலனில் கண்டிப்பாக கவனம் செலுத்துங்கள். தொழில் வியாபாரம் மந்தகதியாக இருந்தாலும் நீங்கள் இந்த இரு நாட்களுக்கு சற்று பொறுமையாக இருத்தல் நலம். உத்தியோகஸ்தர்களுக்கு வேலை பணியும் அல்லது டென்ஷன் இவைகள்லாம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. நீ எச்சரிக்கையாகவே இந்த நாளிலே நீங்கள் செயல்படுங்கள். மங்கள யோகத்தை அல்லது மங்கள பேச்சுகளை ஒத்தி வைத்தால் நலம் தரும். இளைஞர்களுக்கு இது ஒரு கடுமையான நாள் அல்லது சோதனைய சோதனையான நாள் என்றே சொல்ல வேண்டும். இந்த நாளை நீங்கள் எச்சரிக்கையாக கடந்து செல்லுங்கள். குழந்தைகளுக்கும், அதாவது விளையாடும் குழந்தைகளுக்கு சிறு கவனமாக இருந்து கொள்ளுங்கள். தேவையில்லாமல் கீழே விழுதல் அந்த மாதிரி நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. பெண்களுக்கு உடல் நலனில் மட்டும் இந்த நாளிலே நீங்கள் கவனமாக செயல்படுத்துங்கள். குறிப்பாக அக்கம் பக்கம் வீடுகளில் அல்லது உறவுகளில் நீங்கள் அதாவது எந்த விதமான ஒரு பாதிப்பும் ஏற்படாத அளவுக்கு பார்த்து கொண்டாலே இந்த நாள் உங்களுக்கு ஒரு பசுமையான நன்னாளாக அமையும். கும்பராசி என்பதே குதூகலம், மகிழ்ச்சி, யோகம் இவையெல்லாம் கலந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குழந்தைகளால் உங்களுக்கு நிச்சயமாக யோகங்கள் கிடைக்கும். எண்ணிய செயல்கள் யாவும் இனிதே நடைபெறுவதற்கும் இன்னும் எதிர்பார்த்த லாபங்களெல்லாம் கிடைப்பதற்கான ஒரு பசுமையான நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமையும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். உடல் நலம் சிறப்பாக இருக்கும். தொழில் வியாபாரம் மந்தகதியிலிருந்து மீண்டு மீண்டும் நல்ல நிலை அடைவதற்கு வாய்ப்புகள் கிடைக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு எதிர்பார்த்த பல விஷயங்கள் எல்லாம் கிடைக்கும். மங்கள யோகங்கள் பேசப்படலாம் அல்லது பேசி முடிப்பதற்கான வாய்ப்புகளும் இந்த நாளிலே ஏற்படும். இளைஞர்களுக்கு ஒரு பசுமையான நாள் என்றே சொல்ல வேண்டும். குழந்தைகளுக்கான நாள் இந்த நாள். பெண்களுக்கு உங்களுக்கு ஏற்பட்ட பல பிரச்சனைகளெல்லாம் மாறி இன்னும் நல்ல ஒரு யோகத்தையும் லாபத்தையும் அடைவதற்கான ஒரு பசுமையான பொன்னால் இந்நாளை நீங்கள் பயன்படுத்தினால் பின்னாளில் வரக்கூடிய லாபத்திற்கு இந்நாள் ஒரு அடித்தளமான நல்ல நாளாக உங்களுக்கு அமையும். மீனராசி என்பதே, உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்திலே சந்திர பகவான் அமர்ந்திருப்பது வீடு, வண்டி, வாகன சம்பந்தப்பட்ட விஷயங்களும் மன ரீதியாக அல்லது பண ரீதியாக உங்களுக்கு இன்னும் லாபத்தையும் யோகத்தையும் அள்ளி தருவதற்கான வாய்ப்புகள் அமையும். கணவன் மனைவி வழி உறவுகளால் உங்களுக்கு யோகமே கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. உடல் நலம் சீராக இருக்கும். தொழில் வியாபாரம் இன்னும் எதிர்பார்ப்பது போல் சிறப்பாக அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உத்தியோகஸ்தர்களுக்கும் இந்த நாள் ஒரு பசுமையான நாள் என்றே சொல்ல வேண்டும். மங்கள யோகங்கள் தடையில்லாமல் பேசலாம். இளைஞர்களுக்கு ஒரு சுபமான நன்னாளாக அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குழந்தைகளுக்கு யோகம் உண்டு. பெண்களுக்கு நீங்கள் நினைத்த செயல்கள் யாவும் இனிதே நடைபெறுவதற்கு துவக்கமான நன்னாளாக இந்நாள் அமையும். ஆகவே முயற்சி செய்யுங்கள். யோகத்தையும் லாபத்தையும் நீங்கள் அடைவீர்களாக.
அன்பர்களே, இன்றைய கிழமையின் தேவதையாக ஸ்ரீ செவ்வாய் பகவானும், திதி தேவதையாக குல தெய்வமும் பெண் தெய்வங்களும், நட்சத்திர தேவதையாக செவ்வாய் பகவானும் ராகு பகவானும், நட்சத்திர அதி தேவதையாக ஸ்ரீ சிவபெருமானும் ருத்ரமூர்த்தியும் நடராஜரும் இந்த நல்ல நாளிலே உங்களுக்கு ஆசீர்வாதமும் அனுகூலமும் செய்வதற்காக காத்திருக்கிறார்கள். அவர்களை நீங்கள் வழிபாடு செய்து இந்த நாளை ஒரு பசுமையான நன்னாளாக மாற்றுங்கள். அன்பர்களே, ஆன்மீகத்திலே இன்றைய தினம் பலருக்கு யோகங்களும் லாபங்களும் சிறப்பாக கிடைத்து நல்ல வாழ்க்கை வாழ வேண்டும் என்றுதான் மக்கள் அனைவரும் விரும்புகிறார்கள். ஆனால் அவர்களுக்கு அவர்கள் எண்ணியது போல் கிடைக்காமல் சோதனைகளும் நிறைய பிரச்சனைகளும் வரக்கூடிய காரணம் என்ன என்று ஆராய்ச்சி செய்து பார்த்தால் அது நிறைய விஷயங்கள் வந்து மாற்றி மாற்றி வந்துக்கிட்டே இருக்குது. அதனால் எதனால் இந்த விஷயங்கள்லாம் வந்து மக்களுக்கு ஒரு சிறப்பான பலன், அதாவது சிலவங்க நல்ல விஷயங்களே செஞ்சுட்டு வருவாங்க, ஆனால் அவங்களுக்கு சோதனை மேல் சோதனை கிடைக்கும் அல்லது பிரச்சனைகளே வந்துட்டு இருக்கும். சிலர் பார்த்தீங்கன்னா எந்த விதமான எல்லா விதமான வேலைகளும் பண்ணுவாங்க, ஆனால் அவங்களுக்கு லாபங்களே கிடைச்சிக்கிட்டு இருக்கும். அப்போ இறைவன் இருக்கிறானா, என்ன இப்படிலாம் நடந்துக்கிட்டு இருக்கு, நல்லது செஞ்சால் நல்லது கிடைக்க மாட்டேங்குது, கெட்டதாக இதாக அமைஞ்சிக்கிட்டு இருக்கு, அல்லது வந்து கெட்டவங்களுக்கு இன்னும் நல்லதாக அமைதி, அப்படிலாம் மக்கள் போட்டு குழம்புறாங்க. இந்த கேள்விகளுக்கான தீர்வு ஏதாவது கிடைக்குமா அப்படிங்கிறதுக்காக இதெல்லாம் எதனால் ஏற்படுது? ஒருவேளை கர்ம வினைகள்னு சொல்கிறோமே, அந்த கர்ம வினைகளால் ஏற்படுறதா, இல்லை நாம் செஞ்ச ஒரு சில ஊழ் வினைகள்னு சொல்லுமே அதனால் ஏற்படுறதா அப்படின்னு ஒரு சிந்தனையோட மீனாட்சி அம்மங்களுக்கு போனேன். தாயே மீனாட்சி அம்மா, எந்த கேள்விகளுக்கும் உங்களால் தான் பதில் சொல்ல முடியும். பல குழப்பமான நேரங்கள்லாம் நான் வந்து உங்கள்கிட்ட ஆசீர்வாதம் பெற்று உங்கள் அவர்களுடைய ஆசீர்வாதத்தால் நான் நல்ல விஷயங்கள் உங்கள் ஆசீர்வாதத்தால் நடந்திருக்கு. அதனால் இந்த கேள்விக்கு நீங்கள் தான் பதில் சொல்லணும். இது என்னுடைய சுயநலமான கேள்வி இல்லை, மக்களுக்கு நான் ஏதாவது சொல்லணும். அதனால் தாயே நீயே துணை இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தெற்கு கோபுரத்தில் இறங்கி அந்த பிரதான கோபுரத்தை பார்த்து நான் நமஸ்காரம் பண்ணி, சுவாமி நீ ஏதாவது நமஸ்காரம் பண்ணுறேன், ஏதாவது நல்லது கொடுங்க, ஏதாவது ஒரு சின்ன விஷயமா கொடுங்க அப்படின்னு சொல்லி அந்த கோபுரத்தை பார்த்து இந்த கும்பிட்றேன், மன முருகி கும்பிட்றேன். அந்த தெய்வ மீனாட்சியை, தாய் மீனாட்சியை கும்பிட்டுக்கிட்டு இருக்கேன். கும்பிட்டு அந்த கேள்விக்கான பதில் கிடைச்சே தீரணும் அப்படின்னு சொல்லி கும்பிட்டுட்டு இருக்கேன். கும்பிட்டுட்டு திரும்புகிறேன். திரும்புகிறப்ப பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வேகமாக திரும்பிட்டேன். ஒரு பெரியவர் மேலே மோதிட்டேன். கிட்டத்தட்ட அவருக்கு வயசு ஒரு எண்பது எண்பத்தி ரெண்டு வயசு இருக்கும். அவர் மேலே மோதின உடனே நான் திரும்பினதுக்கும் வேகமாக மோதினதுக்கும் அவர் வந்து அந்த கல் தரையில் அப்படியே தடுக்கி கீழே விழுகிறாரு. கீழே விழுந்த விழுகிற நேரத்தில் நானும் அந்த பேலன்ஸ் தவறி அவர் மேலே நானும் சேர்ந்து விழுந்துட்டேன். என்னுடைய வெயிட்டுக்கும் அவர் அந்த தேகத்து ஒல்லியான தேகத்துக்கும் அவர் மேலே விழுந்த உடனே அவரால் தாங்க முடியல, அப்படியே க சத்தம் அப்படியே கத்துறாரு. பார்த்தீங்கன்னா கை கால்லாம் சிறப்பாயிருச்சு, அப்படியே கீழே கீழே விழுந்ததில் இதாயிருச்சு. அவருக்கு அந்த பதட்டம், டென்ஷன் எழுந்திரிச்ச உடனே அவர் என்னை என்னென்ன திட்டம் முடியுமோ அவ்வளோ வார்த்தைகள் தோண்டு கண்ணு இல்லையா அது இல்லையா அப்படி இப்படின்னு திட்ட ஆரம்பிக்கிறாரு. எனக்கு என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத ஒன்றுமே புரியல. நான் பார்த்தா அவரை தூக்கி விடுறேன். தூக்கி விட்டு ஐயா என்னையா நடந்துச்சு என்ன அப்படிங்கிறதுக்குள்ள அவர் என்னப்பா அப்படிலாம் மட்டும் அப்படி இப்படின்னு போறாரு. கடைசியில் பார்த்தா கொஞ்ச நேரத்தில் அவரே அவருக்கு வந்து என்ன அடையாளம் தெரியுது. எனக்கு அப்புறம் தான் அவர் நிதானமாக பார்க்குறேன், அவர் என்னுடைய நண்பரின் அப்பா. அப்போ தான் அவர் சொல்றாரு, டே நீதானாடா ஏன்டா அப்படி பண்ணுற அப்படிங்கிறாரு. அவருடைய வலியையும் மறந்து சொல்கிறார். எனக்கு அப்பயும் புரியல, அப்பா நீங்கள் தானா அப்பா, தயவுசெய்து கோச்சுக்காங்கப்பா, நான் இதெல்லாம் கவனிக்கவே இல்லை, தெரியாமல் நடந்து போச்சு என்ன அப்படிங்கிறாரு. அப்போ அவர் சிரிச்சுட்டே, சரி விட்றா விட்றா, ஏதோ இதை தெரியாமல் தான் நடக்கும், இப்போ நான் வீமுக்கு என் மேலே உழுக அப்படின்னு சொல்றாரு. ஆனால் கையிலேருந்து ரத்தம் வருது, காலிலேருந்து கொஞ்சம் லைட்டாக சிராய்ச்சிருக்கு, எல்லாம் இது பண்ணுது. அப்புறம் நான் அவருக்கு தொடச்சி விட்டுட்டு அவர் காலில் வந்து அதை தயவுசெய்து கோச்சுக்காங்கப்பா, நான் தெரியாமல் செஞ்சுட்டேன் மன்னிச்சுங்க அப்படின்னு கேட்குறேன். விட்றா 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 அப்படின்னு சொல்லிட்டு அப்போ சரி நான் நான் வாங்கப்பா, நான் உங்களை கொண்டு போய் அந்த வீட்டில் விட்றேன்னாரு. டே எய்த்து தான்டா எங்கள் வீடு இருக்குது, எய்த்து சந்து தானே, நான் மெதுவாக போய்க்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா அவருடைய நண்பர் ஒருத்தர் வர்றாரு. என்னாச்சு என்னாச்சு அப்படிங்கிறாரு. அப்புறம் அவரை கீழே உட்கார வச்சு தண்ணியெல்லாம் கொடுத்து இது பண்ணிட்டு அப்புறம் அவரோட ஐயா கொஞ்சம் தயவுசெய்து கொஞ்சம் விட்டுருங்க என்ன கொஞ்சம் அப்படின்னு சொன்னோடனே, நீ விடுப்பா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மெதுவாக அழைச்சிட்டு போகிறார். நான் நேராக மறுபடியும் கோபுரத்தை பார்க்குறேன், தாய் மீனாட்சியை பார்க்குறேன். அம்மா என்ன உன்கிட்ட கேட்டேன், இந்த தோஷங்களுக்கு இதுக்கெல்லாம் என்ன காரணம், ஏனாலும் இந்த மக்களுக்கு இவ்வளோ பிரச்சனை வருது அப்படின்னு சொல்லி உன்கிட்ட தீர்வு கேட்கலான்னு வந்தால் தேவையில்லாமல் அந்த பெரியவர் மேலே நான் விழுந்து பலவிதமான பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி வந்துருச்சே தாயே, நான் என்ன செய்ய, என் கேள்விகளுக்கான பதில் இல்லையா, கர்மம் தான் இந்த இதுக்கான அடிப்படை காரணமா அப்படின்னு சொல்லி, அதாவது ஒருவருடைய வெற்றிக்கும் தோல்விக்கும் என்ன காரணம் அப்படிங்கிறத அப்போ திரும்ப கேட்குறப்ப தான் அப்போ தான் வந்து அந்த கோபுரம் அப்படியே என்னை பார்த்து சிரிக்கிற மாதிரி இருந்துச்சு. என்ன நடக்குது அப்படிங்கிறதுக்குள்ள அப்போ தான் ஒரு ஒரு பொறி தட்டின மாதிரி விஷயம். ஆஹா, உன்னுடைய கேள்விக்கான பதில் நான் இப்பொழுது நிகழ்த்தி காட்டிவிட்டேன், இதை வச்சு நீ புரிஞ்சுக்க அப்படின்ட்டார். எனக்கு முதல் ஒரு நிமிஷம் புரியல, அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக விஷயம்லாம் புரிஞ்சிருச்சு புரிஞ்சிருச்சு. ஆக ஒருத்தருடைய பிரச்சனைக்கு அல்லது அவருடைய ஒரு செயலுக்கு என்ன காரணங்கிறத புரிஞ்ச உடனே தாய் மீனாட்சியை கும்பிட்றேன், அம்மா எங்கள் என்னுடைய கேள்விகளுக்கு பதில் கிடச்சிருச்சு தாயே அப்படிங்கிறேன். அப்போ என்ன அர்த்தம் கேட்டிங்கன்னா, ஒருவருடைய பிரச்சனைகளுக்கு அடிப்படை காரணம் என்ன அப்படின்னா, அவர்கள் செய்கின்ற செயல்கள் தான் உங்களுக்கு பாவத்தையும் அல்லது சாபத்தையும் தந்து அல்லது லாபத்தையும் தருவதற்கான வாய்ப்பாக அமையும். அதாவது ஒருவரை உடல் ரீதியாக அல்லது மன ரீதியாக நாம் துன்புறுத்தி இருந்தால் அல்லது நம்மளால் அவர் துன்பம் அடைந்திருந்தால் அது வந்து அந்த நேரத்திலே நாம் அந்த எக்ஸ்கியூஸ் கேட்கறது அல்லது அவரிடம் அந்த மன்னிப்பு கேட்டு அந்த விஷயங்களை சரி செய்கிறது அந்த மாதிரி இருந்துச்சுன்னா உடலால் பட்ட துன்பங்கள் எல்லாம் சிறிது காலகட்டங்கள்லாம் மாறிடும். மனதால் பட்ட துன்பங்களுக்கு வந்து காலம்தான் வந்து பதில் சொல்லும். அந்த மாதிரி நிகழ்ச்சிகளை நம்ம காலம்தான் அதுக்கு கையில் விட்டுறணும். ஆனால் எதுவுமே கேட்காம நம்ம அலட்சியமாக இருந்தோம்னா அவர்களுடைய அதாவது அந்த செய்கைகள் நம்ம நம்ம செஞ்ச செய்கைகளால் ஏற்பட்ட விஷயங்கள் அவர்களை உடலாலோ மனதாலோ பாதித்தா அவர்கள் விடுகின்ற மூச்சு சாபம் எல்லாமே நமக்கு பிரச்சனையாக மாறிடும். இப்போ பார்த்தீங்கன்னா இளைஞர்கள் பார்த்தீங்கன்னா வண்டியில் வேகமாக போவாங்க, டர்றன்னு போவாங்க. ஒருத்தர் பெரிய ஒரு வயசானவங்க யாராவது சைக்கிளில் போயிட்டு இருப்பார். இவர் சைக்கிள் போய் அப்படி திரும்பி அப்படி இப்படின்னு போவார் பார்த்தீங்களா. அப்போ போகும்போது என்ன செய்யுங்கன்னா அந்த பெரிய ஒரு நிலை தடுமாங்க. தடுமாற சைக்கிளில் போகிற ஒருத்தர் நிலை தடுமாறும் போது இவர் என்ன செய்றாரு, ஏ பெருசு பார்த்து போகிறதையா அப்படின்னு அந்த பையன் கேட்டு போவான். அப்போ இவர் என்ன செய்றாரு, இவருடைய நிலை தடுமாற்றம் மனசு தடுமாறிடுச்சு. காலை ஊன்றப்ப கொள்றப்ப கையில் கையில் காலில் லைட்டாக அடிபடிச்சுன்னா அவர் ஏடா கண்ணு தெரியாம இப்படி போறியடா நீ எல்லாம் இதாக அப்படின்னு அந்த கொடுக்கக்கூடிய வார்த்தைகள் இருக்கு பாருங்க, அது வந்து கண்டிப்பாக அவன் செய்த பாவத்திற்கு சாபமாக அமையும். ஆக நம்முடைய செய்கைகள் பிறரை உடலாலோ மனதாலோ துன்புறுத்தி இருந்தால் அந்த துன்புறுத்தலை உடனே நாம் சரி செய்தால் நமக்கு எந்த விதமான பிரச்சனைகளும் தொண்ணூறு பர்சன்ட் ஏற்படாமல் நம்ம ஓரளவுக்கு தப்பிச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒருவர் உடலாலும் மனதாலும் பாதிப்பு அடைந்திருந்தால் அந்த பாதிப்பு சிறிது சிறிதாக அதாவது அவர் நம்ம நாம செஞ்ச பாவம் சாபமாக மாறும். அந்த பாவம் வந்து சாபமாக மாறிடுச்சுன்னா அந்த சாபத்தை நம்ம போக்கி ஆகணும். அப்படி இல்லாமல் நாம் இருக்கக்கூடிய காலகட்டங்கள் வர நிறைய பாவம் செஞ்சு நிறைய சாபத்தை சம்பாதிச்சுக்கிட்டே போனோம்னா பிற்பகுதியில் வந்து எந்த விதமான சாபங்களுக்கும் நாம் பரிகாரம் செய்யவில்லை என்றால், அதாவது நம்ம முதல் சொன்ன மாதிரி வந்து ஒரு சாரி கூட கேட்கல, ஒருத்தர் ஒருத்தர் நடந்து போயிட்டு இருக்கோம் அல்லது ஒருத்தர் உட்கார்ந்துருப்பார், நமக்கு தெரியாமல் அவர் காலை மிச்சிருவோம். மிச்ச உடனே அவர் அந்த மிதிப்பட்ட உடனே அவர் கால் வலி தாங்க முடியாது. அப்போ நம்ம வந்து அவருக்கு உடல் ரீதியாக துன்பத்தை ஏற்படுத்திட்டோம். அவர் என்ன செய்யறாருன்னா அந்த மிதிச்ச உடனே அவர் அப்படியே சத்தம் போட்டு இது பண்ணுவார். அப்போ தெரியாமல் ஐயா சாரி அப்படின்னு அந்த சாரின்னு கேட்ட உடனே அவருக்கு மன ரீதியான ஏற்பட்ட பாதிப்புகள் குறையும். ஆனால் உடல் ரீதியான பாதிப்புகள் குறையாது. நாம் செஞ்ச எந்த பாவமாக இருந்தாலும் அந்த பாவத்துக்கு திரும்ப நமக்கு ஒரு ஒரு ரியாக்ஷன் நம்ம கண்டிப்பாக வரும். ஆகவே தான் அதை உடனே சரி செய்தே ஆக வேண்டும். இந்த நாம் செய்கிற பாவங்கள்லாம் சாபமாக மாறி நாம் இருக்க காலகட்டங்கள் வர எல்லா பாவமும் செஞ்சு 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 சாபமாக வாங்கியிருந்தோம்னா அது பிற்பகுதியில் நம்மளுடைய சந்ததியினரை நிச்சயமாக பாதிக்கும். ஆகவே ஒருவர் செய்த அந்த வினைகளை எல்லாம் நாம் அந்த ஜென்மத்திலேயே, அதாவது முதல் வந்து இந்த அது எப்படி கழிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா தான தர்மங்களை செய்கிறது அல்லது வந்து அன்னதானங்கள் பண்ணுறது, நல்ல செய்கைகள் செய்கிறது, பிறருக்கு உதவுதல், அந்த மாதிரி செஞ்சிட்டோம்னா நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ செய்த சாபங்கள் அல்லது பாவங்கள் எல்லாம் சாபங்களாக மாறி இருந்தாலும் அது நம்ம செய்கை இந்த புண்ணியமான செய்கையினால் அந்த எல்லாமே சரி பண்ணிடும். அப்படி அதை நம்ம விட்டுட்டு விட்டுட்டோம்னா திரும்ப திரும்ப நம்ம இருக்க காலகட்டங்கள் வர அந்த பாவங்களே செய்து கொண்டே வந்தால் சாபமாக மாறிச்சினால் பின்னாடி வரக்கூடிய சந்ததிக்கு அது நிச்சயமாக பாதிச்சு அதை அதை நம்ம சொல்ல முடியல. வழக்கத்தில் சொல்லுவோம், யார் செஞ்ச பா பாவமோ சாபமோ தெரியல, ஏன் இது இப்படி ஆகி போச்சு அப்படின்னு நிறைய பேர் புலம்புறாங்கல்ல. அந்த புலம்புறதுக்கு இதுதான் காரணம், நம்முடைய செய்கைகள் தான் காரணமாக அமையும். சரி, அப்படி என்னென்ன சாபங்கள்லாம் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா இருபத்தோரு வகையான சாபங்கள் நம்மை ஆட்கொள்ளும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் முதல் சாபம் என்ன சொன்னால் மாத்ரு சாபம். அதாவது தாய் வயிற்றுல நம்ம சிசுவாக இருந்த காலகட்டங்களில் அந்த எட்டி உதைப்போம். அது மாதிரியா பருவ காலகட்டங்கள் எட்டி உதைக்கிறப்ப அந்த தாய்க்கு ஏற்படுற வலி சாபமாக மாறும் அப்படின்னே சொல்கிறாங்களாம். அப்படிப்படி பார்த்தீங்கன்னா மாத்ரு சாபம், பித்ரு சாபம், ஆச்சாரிய சாபம், பிராமண சாபம், ஞானி சாபம், சந்நியாசி சாபம், இதெல்லாம் சாபத்தில் வர்ற விஷயங்கள். அடுத்ததாக குலதெய்வமும் நமக்கு சாபம் கொடுக்குமாம். அந்த குலசாமி இடத்துல போய் இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய இது பண்ணுறாங்க. அதனுடைய விளக்குகளை நான் கொஞ்சம் இப்போ உங்களுக்கு பின்னாடி சொல்கிறேன். உங்களுக்கு குலதெய்வ சாபம், அடுத்து தேவ சாபம், இதெல்லாம் வந்து இந்த சாபங்களாக அமையும். அது போக பசுமாடை அடித்தாலும் கொண்டாலும் கோ சாபம், பச்சி சாபம், விருட்ச சாபம், மிருக சாபம், சர்ப்ப சாபம் அப்படின்னு சொல்லி அந்த வில விலங்கினங்கள் இந்த மாதிரி அது அவங்களுக்கு தீங்கு செஞ்சாலுமே நமக்கு அந்த இது வந்து ப செய்கிற பாவம் ப சாபமாக அமையுமாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு அமைகிறப்ப சுமங்கலி சாபம், கன்னியா பெண்களுடைய சாபம், அமங்கலி சாபம், பத்தினி சாபம், கலத்திர சாபம். ஒரு மனைவியை நம்ம அடித்தாலும் திட்டினாலுமே அவங்க மனசு நொந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அதுவே சாபமாக அமையும். அதனால் இந்த பெண்களுக்கு இழைக்கக்கூடிய விஷயங்களுக்கு அதுவும் நமக்கு சாபமாக அமையுமாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த சகோதரம், அதாவது உடன் பிறந்த பங்காளிகள், உடன்பிறப்புகள், இவங்களுக்கு நம்ம செய்கிற ஒரு விஷயம் கூட பாவம் கூட அதுவும் சாபமாக நமக்கு அமையும். அடுத்து வந்து சத்துருக்களுக்கு செய்கிற பாவம், மித்திருக்களுக்கு செய்கிற பாவம், இது எல்லாமே அமையும். இந்த சாபங்களை எல்லாம் நாம் வந்து கண்டிப்பாக போக்க வேண்டும். இது என்னுடைய தொடர்ச்சியை சாபங்கள்லாம் நாம் இந்த பிறவில செய்யலைன்னா அது எப்படி வந்து மாறுது அப்படிங்கன்னா தோஷமாக மாறும். சாபம் தோஷமாக மாறும். அது எப்படி மாறும் அப்படிங்கிறத நாளை நாளை உங்களுக்கு எடுத்து கூறுகின்றேன். நன்றி.